ஏன் நீ வட்டி கடையா நடத்துற?
அதுதான்.
அரசாங்கமா வட்டி கடையா?
இல்ல, திமுகவுல நிறைய பேர் செயல்படுறாங்க, நிறைய விஷயங்கள் பேசுறாங்க. ஆனாலும் இவங்க வந்து தொடர்ந்து வந்து அவர் உதயநிதி ஸ்டாலினையே அவங்க கார்னர் பண்ணி பேசுறது இருக்கு பாருங்க. ஏதோ அவங்க தனிப்பட்ட முறையில விரோதமா இருந்து செயல்படுற மாதிரி ஒரு தொனியிலே இருக்குது.
பாதி சங்கி தமிழ்ல தான் பேர் வச்சிருக்கான்.
பிரிட்டிஷ் அரசை விட மிக மோசமான ஒரு
இல்ல
மிக மோசமா கேவலமான ரெண்டு பொலிட்டீஷியன், குறிப்பா எடப்பாடி பழனி.
சூழலாக ஆண்ட ஆண்டுகள்லாம் ஆமாம். வணக்கம்.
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 இப்போ கடந்த முறை பேசின வீடியோ வந்து பரவலாக பல நண்பர்கள் பார்த்து நல்ல ஒரு வரவேற்பை வந்து பெற்றிருந்தது. ஏன்னா பல்வேறு ஊடகங்கள் வந்து மழை குறித்து மக்களுக்கு ஒரு குழப்பமான செய்திகளை கொடுத்த சூழலில் உண்மையில் அந்த பிரச்சனையின் தன்மை என்னங்கிறது நம்ம வந்து விரிவாக பேசணும். இப்போ நம்ம மழை குறித்து பேசுகிற இந்த வாரம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து தூத்துக்குடி நெல்லை மாவட்டங்களில் மறுபடியும் மழை வந்திருக்கு. அங்கே நிலவரங்கள் எப்படி இருக்குது?
நம்ம கடந்த வார வீடியோ என்னோட நண்பர்கள் பல பேர் நல்லா இருக்கு, ரொம்ப கேஷுவலாக இயல்பாக இருந்தது, நிறைய புதிய விஷயங்களும் பேசுனீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கிடையில் இன்னொரு மழை பற்றி அடுத்த வீடியோவும் பேசுகிற மாதிரி ஆகும் அப்படின்றது தெரியல. ஆனால் இந்த மழை வந்து கொஞ்சம் சேதங்கள், ஒரு உயிர் சேதம் இல்லை அப்படின்றத முதல்ல பார்க்கணும். 2017 18 ஆண்டுகளில் தான் நம்மளுக்கு 2004 சுனாமி, கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மட்டும் ஆயிரக்கணக்கான மக்கள், 10,000க்கு அளவில் மக்கள் மரணிக்கிறாங்க. அதுதான் நம்ம தலைமுறை பார்த்த மிகப்பெரிய பேரிடர் அதுதான். அதுக்கு பிறகு 2017 ஓக்கி புயலில் 280 பேர் அன்றைய அதிமுக அரசால் மீட்கப்படாமல் உயிரிழக்கிறாங்க. அதே சமயம் 2018 கேரளாவில் ஒரு மிகப்பெரிய வெள்ளம் வருது.
ஆமாம்.
அதில் 350 பேர் இறக்குறாங்க. அந்த பேரிடருக்கு பிந்தைய சூழலை அந்த முதல்வர் பினராயி விஜயன் அவர்கள் மிகச்சிறப்பாக கையாண்டிருந்தாலும் கூட ஒன்றிய அரசின் ஒடுக்குமுறை காரணமாக அவரால் ப்ராப்பராக அந்த நிதியை ஒருங்கிணைக்க முடியாமல் ரொம்ப சிரமப்பட்டாங்க. இதோட எல்லாம் ஒப்பிடும்போது இந்த மிக்ஜாம் புயல், இன்றைக்கு இருக்கக்கூடிய தூத்துக்குடியில் நடந்திருக்கக்கூடியதோடு பார்க்கும்போது ஒட்டுமொத்தமாகவே மரண எண்ணிக்கை சிங்கிள் டிஜிட்டில் தான் இருக்குது. அது வந்து
இல்லை, ஆனால் 10 பேருக்கு மேலே இறந்தாங்க அப்படின்னா காலையிலோட செய்தி பார்த்தோம் நாம.
ஆமாம், இங்கே ஒரு 10 பேர் அப்படின்னா ஒரு 20 பேர் இறந்துருப்பாங்க. ஒரு 20 பேருங்கிறது ரொம்ப இந்த மழைக்கு, இந்த கடந்த 50-100 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு மழை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மழை கேரளாவில் கூட பெய்யலை 2018. அப்படி அதையெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த மரண எண்ணிக்கையை அரசு வந்து மிகப்பெரிய அளவு குறைச்சது. இதுதான் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேணும். இப்போ மக்கள் வந்து பொதுவாக டிவியில் என்ன சொல்கிறாங்கன்னா, உணவு இல்லை, உணவு இல்லை, 3 வேளை எங்களுக்கு சாப்பாடு இல்லை, நாங்கள் பசியாக இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேற பாதிப்பு எதுவும் இல்லை. இதை நான் தப்பாக சொல்லலை. ஒரு உயிரிழப்போ ஒரு மிகப்பெரிய சேதங்களோ ஏற்பட்டிருந்தால் உணவை பற்றி, உணவு செகண்டரியாக போயிடும்.
அது உணவு தான் இல்லை அப்படின்னாக்கா பசியோடு இருக்காங்க, சாப்பாடு இல்லை, மற்றபடி வீட்டை சுற்றி தண்ணி நிற்கிது, போக்குவரத்து இல்லை, எல்லாம் தடைபட்டிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இதுக்கு முக்கியமான காரணம் தென் தமிழகத்தில் வந்து திருநெல்வேலி நகரம், அது முறையான கால்வாய் இல்லாமல் இருக்கிறதும் தண்ணிகள் போய் சேராமல் இருக்கிறதும் ஒரு காரணம். இன்னொன்று வந்து திருநெல்வேலி வேற, தூத்துக்குடி வேற. தூத்துக்குடிங்கிறது உருவாகியே 500 ஆண்டுகள் தான் ஆகுது. போர்ச்சுகீசியர்கள் வாஸ்கோடகாமாவுக்கு பிறகு இங்கு வந்தப்போ முதல் முதலாக குடியேறினது புன்னைக்காயல்ல. அந்த புன்னைக்காயல் அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருந்த காரணத்தால் அவங்க வந்து தூத்துக்குடிங்கிற ஒரு சின்ன கிராமத்தை, மணல் மேடுகளால் ஆன ஒரு கிராமத்தை இது நம்மளுக்கு பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தெரிவு செய்கிறாங்க. அதுதான் தூத்துக்குடி. அந்த தூத்துக்குடி அதுக்கு பின்னாடி நகரமாக தண்ணி கிடையாது. அந்த காலத்தில் தண்ணி கொழும்புல இருந்து வருவது மிகவும் எளிதாக இருந்தது. தோணிகளில் கொண்டு வந்து கொடுப்பாங்களாம், விற்பாங்கன்னு நினைக்கிறேன் அந்த காலத்தில். அதுக்கு பிறகு வல்ல நாட்டிலிருந்து தண்ணி கொண்டு வந்து அப்படி வளர்ச்சி அடைந்த நகரம். மழை பற்றிய நினைவுகள் அந்த மக்களுக்கு கிடையாது. தூத்துக்குடி மக்களுக்கு, திருநெல்வேலிக்கோ கன்னியாகுமரிக்கோ மற்ற மாவட்டங்களுக்கோ மழை பற்றின எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், மழை பற்றின நினைவுகள் இருக்கும்.
அது குறிப்பா தூத்துக்குடிக்கு வந்து மழை இல்லைங்கிறது தான் பிரச்சனையே.
மழை இல்லைங்கிறது தான் பிரச்சனை.
அதுவும் வானிலை ஆய்வு மையம் கூட இவ்வளவு சென்டிமீட்டர் மழை பெய்யும்னு சொல்லலை, அவங்க எதிர்பார்க்கல.
ஆமாம்,
வெறும் 30 சென்டிமீட்டர் எவ்வளோ சொன்னாங்க. ஆனால் பார்த்தா எதிர்பார்த்ததை விட ரொம்ப அதிகமாக மழை பெஞ்சிருக்கு.
இல்லை இதில் நம்ம அந்த வானிலை ஆய்வு மையத்தை பற்றி ஒரு ஒன்று பேசணும்.
ம்.
அந்த சென்னை மண்டல வானிலை ஆய்வு மையம்ங்கிறது ஒன்றிய அரசுக்கு சொந்தமான ஒரு வானிலை ஆய்வு மையம். கடந்த 5 ஆண்டுகளில் இங்கே நடந்த எந்த பேரழிவுகளுக்கும் தொடர்பில்லாத ஒரு வானிலை ரிப்போர்ட்டை தான் அவங்க கொடுத்துருக்காங்க. பிரதீப் ஜானன் ஒருத்தர் கொடுத்த, தனியார் வானிலை வல்லுநரான அவர் கொடுத்த தகவல் அடிப்படையில் எல்லாமே துல்லியமாகவும் ரொம்ப கரெக்டாகவும் இருந்திருக்கு. ஆனால் அரசு கொடுத்த வானிலை, சென்னை மண்டல வானிலை கொடுத்த எல்லா ரிப்போர்ட்ஸுமே ஒட்டுமொத்தமாக தவறாகவும் பிழையாகவும் இருக்குது.
தவறா இருக்கு.
இந்த தென் தமிழக மழையில் கூட அவர்கள் கொடுத்த ரிப்போர்ட் வந்து பிழையாக இருக்குது. இது பற்றி நாம் ஏதோ ஒரு நம்ம அரசு இதுக்கு என்ன பண்ணலாம்?
ம்.
நமக்கான தனியான ஒரு வானிலை மையம் தேவையா?
அது வந்து அவங்களோட குறைபாடா அல்லது அவங்க வந்து ஏதோ வேணும்னே தமிழ்நாட்டுக்கு செய்யணுங்கிற மாதிரி பண்றாங்களா?
இல்லை இருக்கலாம்.
இல்ல, அவங்களுடைய கணிப்பு என்னை பொறுத்தவரைக்கும் தொழில்நுட்ப பிரச்சனையை தாண்டி கணிப்பு சரியா இல்லை.
பேரிடரை
இப்போ நம்ம தமிழ்நாடு அரசு வந்து தொடர்ச்சியாக வந்து முற்போக்காளர்களை வந்து சரியாக கவனித்து அவர்கள் தனியாக துறைகள் அவர்கள் எவ்வளவு பயன்படுத்த முடியுமோ அவ்வளோ சரியாக பயன்படுத்துறாங்களா? அதே மாதிரி இப்போ நம்மளுக்கே தெரியும், தமிழ்நாடு வெதர்மேன் போன்ற சில நபர்கள் வந்து கரெக்டாக சொல்கிறாங்க. அரசினுடைய புள்ளிவிவரத்தை விட அவங்க தனியாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அது போன்ற நபர்களை வச்சு நாம ஏன் வந்து ஒரு ஆணையம் மாதிரியோ அல்லது ஒரு தனியார் முறையை வச்சு கூட அரசு வந்து அதை ஆவணம் செய்யலாம் இல்லைங்களா? ஏன்னா ஒரு பக்கம் மத்திய அரசு வந்து சரியான தகவல் கொடுக்காத பட்சத்தில் இவங்க சரியான தகவல் கொடுக்கும்போது நம்ம கொஞ்சம் அலர்ட் ஆகலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு விஷயத்த பண்ணலாம் இல்லைங்களா?
இல்லை. ரெண்டாவது இவர் ஒரு கேள்வி எழுப்பினாரு, தவறான கணிப்பா அல்லது திட்டமிட்டே தவறாக கொடுக்குறாங்களா? ஏன்னா இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய இன்றைய சூழலில் எல்லாத்தையுமே நாம் சந்தேக கண்ணோடையும் பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு.
ஏன்னா இந்த மழை வந்து இப்போ திருநெல்வேலியில் காயல்பட்டத்தில் 90% மேலே மழை பெஞ்சிருக்குதுங்கிற பதிவு வந்திருக்கும் போது இது வந்து இது குறித்து எந்த யோசனையுமே வானிலை வந்து சொல்லவே இல்லை.
ஆமா, ஆமா.
அதான் இவ்வளோ பெரிய மழை, கொஞ்சம் நெஞ்ச மழை இல்லை. சென்னைக்கு வந்த மழை கூட புயல்னால் வந்த மழை. அங்க மழை காலத்து மழையே வந்து அவ்வளோ மழை பெஞ்சிருக்குதுங்கிறது போது வந்து முத நாளோ அதுக்கு முந்தின நாளோ வந்து இது ஒரு 40 சென்டிமீட்டராவது பெய்யணும் ஒரு தோராயமாக கூட இவங்க எதுவுமே சொல்லலை அப்படிங்கிறது வந்து அது ஏதோ நீங்க வந்து அது வந்து நீங்க வந்து டெக்னிக்கல் குளறுபாடுனாலும் கூட அந்த குளறுபாடு வேணும்னே எதாவது நீங்க பார்க்க முடியுது.
ம், ம். ஆமா, ஆமா. கேள்விக்குறியாவே இருக்குது. ஆமா. ம், ம்.
ம்.
ஏன்னா அதுக்கு முன்னால சென்னையில பெருமழையில மக்கள் ரோட்ல நிற்கிற போது அப்போ நீங்க அப்டேட் பண்ணணும்ல.
ம், ம். கரெக்ட்.
அப்ப வந்து இந்த மாதிரி பெருமழை வந்திருக்குது, அடுத்து ஏதாவது பெருமழை வர்றதுக்கு முன்னால நம்ம டெக்னிக்கலா இன்னும் சரியாயிக்கணும் அப்படின்னு இருக்கணும்னா அப்போ ஒரு அலட்சியமே வந்து அந்த அலட்சியமே கூட அவங்க வந்து ஒரு நம்ம கண்காணிக்கிற விஷயத்துல வந்து தமிழ்நாட்டை பார்க்குற கண்ணோட்டம் இருக்கிறது தான் தோணுது.
ம். இருக்கலாம்.
இவங்க குறைந்தபட்சம் திருநெல்வேலி, தமிழ்நாட்டை சேர்ந்த திருநெல்வேலின்னு கூட சொல்லாம இந்தியாவை சேர்ந்த திருநெல்வேலி தூத்துக்குடினாவது சொல்லலாம்ல, அப்படி கூட சொல்லலைங்கிறதுல அது நமக்கு ஒரு சந்தேகப்படும்படியா தான் இருக்குது.
ம். அப்படியா சொல்லிக்கலாம்.
இன்னொன்னு நான் பார்த்தது, இந்த பேரிடர்கள் இருக்குல்ல, அதை வந்து எப்போதுமே வந்து பாசிஸ்டுகள் வந்து ரொம்ப வேகமாக பயன்படுத்துவாங்க. ஏன் அப்படின்னா பேரிடர் காலங்களில் தான் செயல்பட வேண்டிய நபர்களால் செயல்பட முடியாது பல சூழல்களால். ஆனால் இந்த பாசிஸ்டுகள் ரொம்ப வேகமாக அந்த காலங்களில் செயல்படுவாங்க. எப்படி செயல்படுவாங்கன்னா, போய் மக்களுக்கெல்லாம் சப்ளை பண்ண மாட்டாங்க, வதந்திகளை வாட்ஸ்அப் மூலமாக பரப்பி செயல்படுவார்கள். முதலாம் உலகப் போருக்கு பின்னர் உலகம் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியில் சிக்கிச்சு. ஜெர்மன்கிற தேசமே வந்து திவாலாகிற ஸ்டேஜில் இருந்தது. அந்த போரில் வென்ற நேச நாடுகள் ஏராளமான நிபந்தனைகளை ஜெர்மனுக்கு விதிச்சுது. அந்த அவலம் இருக்குல்ல, ஜெர்மன் முதலாம் உலகப் போர் ஜெர்மனுக்குள் ஏற்படுத்திய அவலம் இருக்குல்ல, அந்த அவலத்தில் இருந்து உருவானவர்கள் தான் நாஜிகள். அழகா பயன்படுத்தினாங்க. இந்த முதலாம் உலகப் போரில் ஆரிய மக்களுக்கு மிகப்பெரிய துரோகம் இழைக்கப்பட்டு விட்டது அப்படின்னாங்க.
மக்களை வந்து துன்பத்துல விட்டுட்டு அதிலிருந்து ஆதாயம் பார்ப்பதுதான்.
ஆமா, பார்ப்பது.
ஆமா, உங்களுக்கு இப்ப சென்னை பெருமழை, சென்னையில் நடந்த சேதம் அப்படின்னு சொல்லி மாநில அரசு வந்து ஒன்றிய அரசுகிட்ட நிதி கேட்டாங்க முதல்ல.
ம். ஆமா.
அப்புறம் முதலமைச்சர் போய் வந்து 12,500 மேல கேட்டு திரும்புறதுக்குள்ளார இங்க ஒரு சென்னையை விட மிக அதிகமான மழை வந்து தென் மாவட்டங்கள்ல பல மாவட்டங்கள்ல சீரழிவை ஏற்படுத்தியிருக்குது.
இன்னொரு
அப்போ இது ஏற்கனவே கேட்ட தொகையும் வரல.
ஆமா.
இப்போ அதுதான் ஃபைனலுங்கிற மாதிரி ஒரு குழு வந்து பார்த்தாங்க. அப்போ நாங்கள் இவ்வளோ கொடுக்குறோம்னு சொன்னாங்க. அது பத்தாதுன்னு சொல்லி இவர் போய் வர பேசிட்டு வந்திருக்கிறார், கேட்டுட்டு வந்திருக்கிறாரு. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மறுநாளே அதை விட சேதாரமாக வந்திருக்குதுன்னு சொல்லும்போது இப்போ இதுக்கார கிளைம் பண்ண வேண்டியது ஒரு சூழல் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த 2 வருஷமா 2.5 வருஷமா திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததுக்கு பிற்பாடு இயற்கை சார்ந்தோ அல்லது வந்து இந்த இயற்கை வெள்ளம், அதுக்கு முன்னால் வந்து கொரோனா செகண்ட் ரெண்டாவது வந்த கொரோனா, இதெல்லாம் பார்க்கும்போது சரியான ஒரு சூழலே அவங்களுக்கு இல்லை.
ஆரம்பத்துல வந்து ரெண்டாவது கொரோனா வந்து முதல் கொரோனாவோட கொடூரமான கொரோனா வந்து, நீங்க அப்ப பாத்தீங்கன்னா முதல் கொரோனாவில வந்து மைல்டா இருந்தது, ரெண்டாவது கொரோனாவில மிக மூர்க்கமா வந்து ஏராளமான மரணங்களும், வழியேற மக்கள் மருத்துவமனையில இடம் இல்லாம, ஆக்சிஜன் இல்லாம மூச்சு திணறி செத்தவங்க, ரோட்ல படுத்து கிடந்தவங்க அப்படிங்கிற ஒரு மோசமான சூழல் தான் இருந்தது.
ஆமா, ஆமா. ரொம்ப உக்கிரமா இருந்தது. ஆமா. ஒரு மோசமான ஒரு சூழல் அது. ஆமா.
அப்ப அந்த அரசு ஒண்ணுமே செய்ய முடியாத போது திமுக எதிர்கட்சியா இருந்து அவங்க இண்டிவிஜுவலா வந்து கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுல அவங்க கட்சியோட எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர் கூட இறந்து கூட போனாங்க சில பேர். அப்பதான் கைமாத்தி இந்த அரசு கிட்ட வருது. அப்ப வரும்போது மிக மோசமான கொரோனா, கைவசம் எந்த பணமும் இல்லை. அரசு நிர்வாகத்தை நடத்துவதற்கு அந்த அரசு ஏற்பாடு பண்ணி எல்லாத்தையும் தொடச்சி சுத்தமா ஏராள லட்சம் கோடிகள்ல கடனை வச்சுட்டு அவங்க போயிட்டாங்க.
ம், ம்.
கையில சுத்தமா பணம் இல்லை, மிக மோசமான கொரோனாவோட தான் வந்தாங்க. அப்போ வந்து முதலமைச்சர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள் எல்லாரும், அறநிலைத்துறை அமைச்சர்ல இருந்து மின்சாரத்துறை அமைச்சர்ல இருந்து எல்லா அமைச்சர்களும் கொரோனா ஒழிப்பில் வேலை பார்க்கிற ஒரு திட்டமா தான் செயல்பட்டாங்க. ஆரம்பிச்சு ரொம்ப நாள் போனாங்க. அறநிலைத்துறை அமைச்சர் வந்து கோயில்ல அன்னதானம் போடுறதை விட்டுட்டு அரசு மருத்துவமனையில் அன்னதானம் போட்டாங்க. ஏன்னா அங்க வந்து தங்கி இருக்கிற அட்டண்டர்ஸ்க்கு வந்து சாப்பாடு கிடைக்கலன்னு சொல்றதுனால அன்னதானத்தை, கோயில் சார்பான அன்னதானத்தை அறநிலைத்துறை வந்து ஜிஹெச்கள் அரசு மருத்துவமனைகள் எல்லாம் கொடுத்து அதை வந்து எல்லா துறையும் ஒரு துறையா சேர்ந்து செயல்பட்டு ரெண்டாவது கொரோனால இருந்து கொஞ்சம் மீண்டு வந்ததுக்கு பிற்பாடு பெருமழை திரும்ப வந்துருச்சு உடனடியா.
ம், ம். ம், ம். ம், ம். ஆமா.
வந்து பெருமழை வந்து இதே மாதிரி வெள்ளம் வந்த போது திருப்பியும் அவங்களுக்கு திருப்பியும் மூச்சு விட முடியாத அளவுக்கு திருப்பி வந்தது. இப்பதான் அந்த பெருமழையும் முடிச்சு கொரோனாவும் முடிச்சு ஓரளவுக்கு நிர்வாகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இவங்க ரெடியாகி வந்ததுக்கு பிற்பாடு இப்ப இந்த ஆண்டு வந்து சென்னையை வந்து இவ்வளவு நிலைகுலைய வச்சுட்டு அதுல இருந்து கொஞ்சம் எழுந்து நின்னதுக்கு பிற்பாடு அதே செட்டப் மீண்டும் வந்து நிலை தென் மாவட்டங்கள்ல வந்து வந்திருக்குது.
ம், ம்.
இதே அமைச்சர் குழு, இதே மாதிரியான எல்லாரும் அங்க போய் வந்து வேலை பார்க்குறாங்கிறது வந்து இந்த இயற்கை சூழலும் ஒன்றிய அரசோட ஒத்துழைப்பு இல்லாத இந்த கண்ணோட்டமும் இருக்கு பாத்தீங்களா.
ம், ம்.
தமிழக அரசு ஒரு பெரும் துயரமா தான் நான் பாக்குறேன்.
ம்.
ஆரம்பத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பெரும் துயரமான ஒரு நிர்வாக அமைப்பு முறையில தான் அது சமாளிச்சுக்கிட்டே இருந்துகிட்டே இருக்குது.
நெருப்பாற்றில் நீந்துகிறேன் அப்படிங்கிறது சரியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, அது சொன்னார்ல, அது மாதிரிதான் இருக்குது. அது அப்பவும் வந்து கையில காசே இல்லாத போது ஆட்சிக்கு வந்தா நான் முதல்ல வந்து கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு 4000 ரூபாய் பணம் கொடுப்பேன்னு சொன்னார், கொடுத்தாரு.
கொரோனால பாதிக்கப்பட்டவர்களுக்கு 4000 கொடுப்பேன்.
கையில காசு இருக்கலன்னு கொடுத்தாரு. அதே மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா நிவாரண நிதி இல்ல, பணம் இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒன்றிய அரசு கேட்ட காசும் கொடுக்கலன்னும் போது கூட இப்ப பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 6000 ரூபாய் கொடுத்துருக்கிறாரு. இப்ப இங்க வந்திருக்குதுன்னா இப்ப அந்த பகுதி மக்களும் 6000 ரூபாய் பணம் கேட்பாங்க, இப்ப அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்னும் போது இந்த நிர்வாகம் வந்து நடத்துறதுல ஒரு சிக்கலும், தொடர்ந்து வேற பல நலத்திட்டங்கள் தமிழக அரசு வேற நலத்திட்டங்களுக்கு போகாம ஒன்றிய அரசு வந்து நெருக்கடி கொடுப்பதும் நெருக்குவதும், அந்த ஒன்றிய அரசுக்கு தோதா இருப்பது போல் இயற்கை சீற்றங்களும் மற்ற விஷயங்களும் அமையறதும் வந்து அரசுக்கு வந்து பெரிய ஒரு மூச்சு திணற மாதிரியான ஒரு சூழல் தான் இந்த சூழல், இந்த பெருமழை.
ஆமா, ஆமா. ம், ம். ம், ம். இப்போ இது போலவே
அதாவது ஆண்டுக்கு 2 லட்சம் கோடி, 2 லட்சம் கோடி ரூபாயை ஒன்றிய அரசு தமிழ்நாட்டில இருந்து அள்ளி கொண்டு போறாங்க எல்லா வரிகளையும். நம்மளுக்கு வெறுமனே கலால் வரியும் பத்திரப்பதிவுல இருந்து டாஸ்மாக்ல இருந்து வரக்கூடிய வரி தொடர்பான இந்த 3 விஷயங்கள் தான் நம்ம கையில இருக்கே தவிர 2 லட்சம் கோடியை கொண்டு போய் குஜராத்லையும் உத்தரப்பிரதேசத்திலையும் கொண்டு போய் அந்த அவங்களோட பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் கொட்டுகிறார்கள்.
ஆமா.
நமக்கு நம்ம மக்கள் கொடுக்குற ரத்தத்தை அவன் கொண்டு போய் எங்கேயோ கொட்டிட்டு நம்ம ஜனங்க பாதிக்கப்படும் போது அவங்க போய் கையேந்த வேண்டியிருக்கு. அதை அவன் கடனா வாங்கிட்டு போன்னு சொல்றான். ஏன் நீ வட்டி கடையா நடத்துற?
அதான்.
அரசாங்கமா வட்டி கிடையாது.
இல்ல, அதுதான் நீங்க சொல்ற செய்தியை தான் ஒன்றிய அமைச்சர் வந்து எங்க மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டியதை கொடுங்கன்னு கிட்ட நீங்க ஏடிஎம் மிஷினான்னு அவர் கேட்க, அதான் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து பதில் கொடுத்தாரு. என்ன உங்க அப்பா வீட்டு காசையா கேட்கறேன், எங்க காசை நீ எடுத்து வச்சிருக்க திருப்பி கொடுன்னு கேட்டார்ல. அவனை உரைக்கிற மாதிரி கேட்டா கூட அவனுக்கு வரல. அதுக்கு இந்த ஊருக்கு சம்பந்தம் இல்லாம இருக்கிற புதுச்சேரி மற்றும் இதுல இருக்கிற தெலுங்கானால இருக்கிற கவர்னர் தமிழிசை வந்து உடனே அவருக்கு பதில் கொடுக்குறாங்க. நானும் கவனிக்கிறேன், திமுக வேற யார் எது சொன்னாலும் அந்த அம்மா ரெஸ்பான்ஸ் பண்றது இல்ல. அவரு அமைச்சர் உதயநிதி ஏதாவது சொன்னார்னா அவரை மட்டும் டார்கெட் பண்றதுங்கிறது ஏதோ திட்டமிட்டு யாரோ அசைன்மெண்ட் கொடுத்து தமிழிசை சவுந்தரராஜன்ட்ட வந்து உதயநிதியை நீங்க வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க, அவர் என்ன சொன்னாலும் அவருக்கு நீங்க ஏதாவது பதில் சொல்லுங்கன்னு சொல்ற மாதிரி எனக்கு தோணுது.
பண்றான்.
திமுகவில் நிறைய பேர் செயல்படுறாங்க, நிறைய விஷயங்கள் பேசுறாங்க. ஆனாலும் இவங்க வந்து தொடர்ந்து வந்து அவர் உதயநிதி ஸ்டாலினையே அவங்க கார்னர் பண்ணி பேசுறது இருக்கு பாருங்க. ஏதோ அவங்க தனிப்பட்ட முறையில விரோதமா இருந்து செயல்படுற மாதிரி ஒரு துணியிலே இருக்குது. அவர் சொன்னதுக்கு இவங்க வந்து ரொம்ப இழிவான வந்து பதிலுக்கு வந்து உங்க அப்பன் அப்படின்னு சொல்லி தமிழக முதல்வரை மரியாதை குறைவா பேசுறது, ஒரு கவர்னரா இருந்துகிட்டு பேசுறதுங்கிறது, ஒரு பெண்ணா இருந்துகிட்டு பேசுறாங்க.
அதான்
அப்போ ஒரு ஒன்றிய அரசுகிட்ட மாநில வந்து தன்னோட நிதியை கேட்கறாங்கன்னா, சரி நீங்க கேட்டது முறையில்லை, ஆனா ஒன்றிய அரசு நிதி கொடுக்க வேண்டியது கடமைன்னு கூட அவங்களால சொல்ல முடியல. அப்ப அவங்க தமிழரா வர இருக்கிறாங்க, தமிழரா இருக்கிறாங்க, தமிழ்நாட்டில இருந்து அவங்க வந்து சர்வேல் பண்ணிருக்கிறாங்க, ஒரு தமிழர்னு அவங்க பேர் வச்சிருக்கிறாங்க.
ஆமா.
தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய நிதியை
தமிழ்நாடு பாஜக தலைவரா இருந்தாங்க அவங்க.
பாதி சங்கி தமிழ்ல தான் பேர் வச்சிருக்கான்.
இல்ல, நான் அது சொல்லல, அவங்க வந்து தமிழ்நாட்டின் அடையாளமா இருக்கிறாங்க, தமிழரா இருக்கிறாங்க.
ஆமா.
ஆனா தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கல, தமிழ்நாடு முற்றிலுமா புறக்கணிக்கிறத பத்தி ஒரு தமிழ் பெண்ணாக ஒரு இங்க இருக்கிற தமிழர்கள் வந்து தான் வாழ்ற பகுதியில் ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் தூத்துக்குடி, இதே தூத்துக்குடியில் நின்னவங்க தான் அவங்க.
ஆமா,
ஆமா.
தூத்துக்குடியில மக்கள் இவ்வளவு அடிச்சுக்கிட்டு போறாங்க, போய் பார்க்கலாம்ல. அவங்க உங்களுக்கு ஓட்டு போட்டவங்க அங்க இருக்க, நீங்க தோத்தாலும் உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் அங்க இருக்கிறாங்கல்ல. அப்ப நீங்க வாழ்ந்த பகுதி தானே, உங்க உறவினர் அங்கதான் இருக்கிறாங்க, அந்த பகுதியில இருக்கிறாங்க. எந்த உணர்வுமே அவங்களுக்கு இல்லைங்க. ஒரு கிண்டல் சிரிப்பு, ஹா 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 சிரிச்சுக்கிட்டு உதயநிதியை வந்து கிண்டல் பண்ணி பேசுறதுங்கிறது வந்து
இல்ல, ஒரு கவர்னர் அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒரு அந்த அந்த தகுதியோட
இல்ல.
அவங்களுக்கு இந்த பேரிடர் ஒரு மகிழ்ச்சியை உருவாக்கி.
நடந்துக்கணும்.
அதுதான் அதுதான் கரெக்ட்.
இதுதான் ஹிட்லர் ஃபர்ஸ்ட் முதலாம் ரொம்ப மோசமான மனநிலை, ரொம்ப மகிழ்ச்சியை நான் சோசியல் மீடியால பாக்குறேனே.
இல்ல, அப்ப அந்த மனநிலை எப்படிப்பட்ட ஒரு மோசமான மனநிலையா இருக்கு பாருங்க.
நம்ம கவர்னர் ரவி குறித்து சொல்றோம்ல, கவர்னர் ரவியை வந்து ரொம்ப ஈஸியா தமிழ் தேசியவாதிகள் சொல்ற மாதிரி அவர் பீகார்காரரு அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணிட்டோம்.
ஆமா. அவர் ஈஸியா சார்ஜ் பண்ண முடியுது.
ஆமா, பண்ண முடியுது. ஆனா தமிழிசை தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான், தமிழ்நாட்டு கவர்னர் கூட இல்ல.
ம்.
கவர்னர் ரவியை விட மோசமா வந்து திமுகவுக்கு எதிராகவும் தமிழக அரசுக்கு எதிராகவும் பேசுறாங்கிறதுல வந்து சங்கிகள்ல வந்து நீங்க வந்து பீகார்காரர் தமிழ்நாட்டுக்காரெல்லாம் பார்க்க முடியாது.
நடந்துக்கிறாங்க.
சங்கிகள் எங்க இருந்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க. அப்ப இவரா இருக்கிற ரவி வந்து பீகார்ல இருக்கிற எளிய மக்களுக்கு ஆதரவா ஒருபோதும் அவரால் நடக்க முடியாது. அது மாதிரி தமிழிசையால இங்க இருக்கிற தமிழர்களுக்கு ஆதரவா அவங்களால நடக்க முடியாது.
ம்.
அவங்க ஜாதிகாரங்களுக்கு உண்மையாவே அவங்க நடக்க முடியாது.
அதனால அவங்களோட கண்ணோட்டங்கிறது வந்து இந்த நேரங்கள்ல வந்து அவங்க நக்கல் பண்ணி பேசுறது, அது வந்து நிதி கேட்கறத வந்து கொச்சப்படுத்தி பேசுறதுங்கிறது
அதான் வந்து மக்களுடைய துயரத்தை வந்து
கொச்சப்படுத்தி பேச இல்ல, இது மொத்தத்துல உதயநிதி சொன்ன மாதிரி நம்ம அப்பா வீட்டு காசு, நம்ம அப்பா வீட்டு காசை தான் நம்ம ஜனங்கள் தண்ணியில மிதக்கும் போது நம்ம கேட்குறோம்.
இதை ஆமா.
அதை தராம அதுக்கு 1000 கட்டு அதை கொடுக்கறதே கிடையாது, பல வருஷங்களா கொடுக்கறது இல்ல. இது மிக மோசமான
இல்ல, அவரு சொன்னது வந்து என்ன ஏடிஎம்மா வச்சிருக்குன்னு ஒரு மரியாதை குறைவா மக்களுக்கு பணம் கேட்டதுக்கு ஒரு ஒன்றிய அமைச்சர் அவ்வளவு மோசமா பேசுறாரு.
மோசமா பேச.
ஒரு மாநிலத்துல இருக்கிற உரிமை உள்ள ஒருத்தர் வந்து அப்படித்தானே கோவப்பட முடியும்.
ஆமா.
நீங்க மாநில உரிமை, மாநில சுயாட்சின்னு சொல்றோம்ல, நீங்க
அந்த கோபத்துல இருக்கிறது மக்கள் நலன் தான் இல்லையா?
ஆமா.
இல்லைங்க, மாநில சுயாட்சியோட டைமென்ஷன்ல அண்ணா சொன்ன மாநில சுயாட்சி, மாநில உரிமைங்கிறது அது ஒரு ஸ்டைலு, கலைஞர்து ஒரு ஸ்டைலு. எளிய மக்கள் கண்ணோட்டத்துல மாநில சுயாட்சின்னு ஒரு ஷார்ப்பான வடிவம்னா உங்க அப்பா வீட்டு காசா எந்த அப்படின்னு சொல்றாங்களே, இது மாநில சுயாட்சியோட வடிவம். அது நீங்க வந்து தண்ணியில மூழ்கிட்டு இருக்கிற மக்கள் மத்தியில பணத்தை கொடுன்னு கேட்டா நான் ஏடிஎம் இருக்கு, எனக்கு சாப்பாடு இல்லைங்க, காசு யாருமே வந்து பார்க்கல, இல்ல எனக்கு யாருமே வந்து பார்க்கல, சாப்பாட்டு காசு கொடுங்கன்னு மக்கள் கேட்கறாங்க.
அந்த திமிரான துணி வரும்போது இயல்பா அந்த ம்.
இப்ப தமிழ்நாட்டை சேர்ந்த அமைச்சர் என்ன என்கிட்ட ஏடிஎம் இருக்குன்னு சொன்னா எவ்வளவு மோசமான பார்க்கப்படும்.
ஆமா. ஆ.
அதை விட மோசமானதில்ல ஒரு ஒன்றிய அமைச்சர் சொல்றது இங்க தமிழ்நாடு அரசு.
ஆமா, ஆமா.
சங்கிகள் வந்து ஒரு குற்ற உணர்வு இல்லை அவங்களுக்கு. இவ்வளவு சூழல்ல நீங்க திமுக எதிராக 1000 பேசுங்க, திராவிட முன்னேற்ற கழக தலைவரை குறித்து எவ்வளவு இழிவா பேசுறீங்க பேசுங்க, மக்கள் துயரமா இருக்கும்போது திமுக அரசு செய்ய முடியல, நீயாவது வந்து செய்ய வேண்டியது தானே அப்படிங்கிறத நம்ம கேள்வி.
ஆனா மக்கள் துயரத்தில் இருக்கும்போது ம்.
மாறாக இவங்க அதை வந்து கேலி பண்றது, கிண்டல் பண்றது, அதை வந்து திமுக எதிராக மாற்றுவதுங்கிறதுல இவங்க கவனமா எடுத்துக்கிறாங்க. இவங்க சொன்ன
இதுல நாம இன்னும் ஒன்றை மட்டும் சுட்டி காட்டிக்கிறேன். இப்படி ஒரு சூழல் உருவானது எப்போ உருவானது அப்படின்றது ரொம்ப முக்கியம். நாம வரி பணத்தை எல்லாம் கொண்டு போய் இது பண்ணிட்டு அவங்ககிட்ட போய் எங்க காசை கொடுங்க அப்படின்னு கேட்டால் கடன் வாங்கிக்கோ, அதுக்கு இந்தந்த நிபந்தனைகள், இத்தனை பர்சன்டேஜ் தான் கடன் அப்படின்னு நம்ம அப்பா விட்டு காசுக்கே அவன் நிபந்தனை போடுறான். இது வட்டி கடை, நம்ம தெருவில் வந்து வட்டி கடை வச்சுட்டு நம்ம பணத்தையே எடுத்துட்டு நம்மள்ட்ட பேசுவான்ல, அது மாதிரி ஒரு வட்டி கடைக்காரன மாதிரி தான் மோடி நடக்கிறாரு. இது
பிரிட்டிஷ் அரசை விட மிக மோசமான ஒரு சூழலா இருக்குது.
மிக மோசமா இருக்கு, மிக மோசமா இருக்கு.
இல்ல பண்ணையார் தமிழ் சினிமால பார்ப்போம்ல, ரொம்ப வறுமையில துயரத்துல ஒரு விவசாயி குடும்பமே வறுமையில இருக்க, வேற வழி இல்லைன்னு சொல்லும்போது பண்ணையார்ட்ட கடனுக்கு போட்டா மொத்த பத்திரத்தையும் எழுதி வச்சுக்கிட்டு அவனை அடிமையா மாத்துவார்ல, அது மாதிரி ஒரு தொழில அவங்க செயல்படுறாங்க.
ஆ. ஆ. அந்த மாதிரி இருக்கு.
அது ஜெயலலிதா சுயநினைவு இல்லாமல் இருக்கும்போது, அப்பல்லோவில் இருக்கும்போது உதய் மின் திட்டம், உணவு பாதுகாப்பு மசோதா போன்ற மசோதாக்களுக்கு ஒப்புதல் அடித்து இவங்க சைன் பண்ணதுனால தான் இப்போ நாம் சந்திக்கக்கூடிய நெருக்கடிக்கு காரணம்.
ஆமா.
இருக்கு.
அவன் அதை கடனாக வாங்கிட்டு போன்னு சொல்றது 2016 எடப்பாடி பழனிசாமியும் பன்னீர்செல்வமும் வந்து பண்ண வேலை.
இப்ப பாஜகவும் ஜெயலலிதாவும் அந்த மின் திட்டத்துக்கு உதய மின் திட்டம் இருக்குல்ல, இருந்தா அந்த பேரை மாத்துவாங்க. இப்ப என்ன உதயநிதி ஸ்டாலின்ங்கிறது முக்கியமா இருக்குல்ல, அந்த திட்டத்தை மாத்த மாட்டாங்க.
இப்போ நீங்க இபிஎஸ் எடப்பாடி சொல்லும்போது ஒரு செய்தி வருது. எடப்பாடி வந்து ஒரு செய்தி சொன்னார், ஒரு கருத்து சொல்லியிருந்தாரு. இது போல முதல்வர் வந்து பிரதமரை பார்ப்பது என்பது மக்களுக்காக பார்க்க போல, அவர் கூட்டணி கட்சியை வந்து பேசுவதற்காக போனான்ற மாதிரி ஒரு மோசமான
ம் ம்
யாரு சொன்னது?
ஒரு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு.
எடப்பாடி பழனி அவருமே ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்தார் அங்க.
அது அவர் இல்ல, அவர் இல்ல, அவர் என்ன வேலை பார்த்தாரோ அதை அடுத்தவங்க மேல சொல்றாரு. அதை நம்ம அப்பவே பேசணும். அதாவது எடப்பாடி இப்போ வந்து முதல்வர் போகும்போது அந்த துறை சார்ந்த அதிகாரிகள் போறாங்க, அவர் போய் பார்க்குறாரு. ஆனா இதுல வேடிக்கை சொல்றாரு எடப்பாடி யோக்கியது, அவங்க யோக்கியது எப்படின்னா, அப்ப வந்து முதலமைச்சர் துணை முதலமைச்சர் 2 பேர் இருந்தாங்க.
ரெண்டு பேரும் தாங்க. ஆமா.
2 பேரும் மாநில உரிமைகள் போகும்போது 2 பேரும் ஒன்னா தானே போனோம், 2 பேரும் ஒன்னாவே போனது கிடையாது.
ஆமா.
அப்ப முதல் நாள் எடப்பாடி போய் வந்து முதலமைச்சரை பார்த்துட்டு வருவார், பிரதமர் வந்து பார்த்துட்டு வருவாரு.
ஃபர்ஸ்ட் சிட்டிங் அவரு செகண்ட் சிட்டிங்
ஃபர்ஸ்ட் அவர் போன மறுநாள் இவர் போவாரு. ஒருவேளை ஓபிஎஸ் முதல் நாள் போயிட்டாருன்னா மறுநாள் இவர் போவாரு. மாநில உரிமைகளுக்காக முதலமைச்சர் ஒரு நாளும் துணை முதலமைச்சர் இன்னொரு நாளும் போறதுல வேற வேற ஸ்டேட்டா.
துணை முதலமைச்சர்
அப்ப என்னன்னா இவங்க சொந்த விவகாரத்துக்கு போல. இவரு போய் என்ன பண்ணுவாரு ஓபிஎஸ், ஏங்க உங்க பேச்சை கேட்டதானங்க நான் ஆட்சி அவர்கிட்ட கொடுத்தேன், எனக்கு மாத்தி கொடுக்க கூடாதா தெய்வமே அப்படின்னு இவரு கெஞ்சிருப்பாரு.
அப்படின்னு
இவர் போனோம்னா நம்ம ஆட்சியை பறிக்க தான் அவர் பேசியிருப்பான்னு சொன்னா, தெய்வமே உங்களை நம்பி தான் நான் பதவி ஏற்றுக்கிட்டு அவர்கிட்ட கொடுத்துடாதீங்கன்னு சொந்த நலனுக்கும் அவங்களுக்குள்ள போட்டிக்காக தனித்தனியா போய் பார்த்த இவங்க அந்த புத்தி இருக்கு பாத்தீங்களா, அதை தூக்கி இங்க போடுறாரு.
இதான்
அப்ப இங்க என்ன யோக்கியதை இருக்கு உங்களுக்கு பேசுறதுக்கு? ஒரு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் தமிழ்நாட்டுக்கு சார்பாக போறவங்க ஒன்னா போகாம தனித்தனியா போய் பிரதமர் அமைச்சரை பார்த்துட்டு வந்த நீங்க ஒரு முதலமைச்சர் போய் போறாருன்னா இந்த முதலமைச்சர் உன் கூட்டணியிலே இல்லையே. முதலமைச்சர் தான் உன் ஆட்சியை வந்து இந்தியா முழுக்க பாஜக மோடியை அகற்றுறது தான் எங்க திட்டம்னு சொல்றவரு தனியா போய் பார்த்து என்ன அக்ரிமெண்ட் போட போறாரு? அவர் காங்கிரஸ் இந்த இந்தியா கூட்டணியில இருக்கிறாரு. அப்போ அவர் பேசுவது நீங்க சொன்ன மாதிரி இவருக்கு இந்த மழை வெள்ளத்துல அவருக்கு ரொம்ப குஜாலா இருக்கிறாரு எடப்பாடி.
இல்லை, அவரோட பாடி லாங்குவேஜ்லேயே அது தெரிஞ்சுது.
ஆமா, சிரிப்பு.
ரெண்டாவது, பொதுவாகவே கேலிக்குள்ளான ஒரு மனிதர்களாக தான் ஓபிஎஸ்ஐயும் எடப்பாடியை நம்ம பார்க்குறோம். ஆனால் அவங்க இந்த மண்ணுக்கு உருவாக்கின ஆபத்து இருக்குல்ல, அது வந்து நகைச்சுவையானதோ இல்லை வந்து கிண்டல் மட்டகரமான கேவலமான ரெண்டு பொலிட்டீஷியன்ஸ்னா அது குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி.
தமிழ்நாடு அரசியல் வரலாற்றுல மிக மோசமான ஆண்டுகள்னா வந்து அவங்க ஆண்ட ஆண்டுகள் தான் மோசம். ஆமா,
அதாவது தன்னோட பதவிக்காக என்ன வேணாலும் இதை மற்றவங்க செய்ய மாட்டாங்க.
அதாவது அதுதாங்க அவங்க காமெடி எல்லாம் பண்ணுவாங்க. அமைதிப்பட அமாவாசை, அமைதிப்பட அமாவாசை பார்க்க காமெடி எல்லாம் பண்ணாரு. ஆனா அவர் எவ்வளவு வில்லத்தனம் பண்ணாரு.
ரொம்ப
மோசமான
அது
வெள்ளத்தனம்.
விளைவு.
மாதிரியே தான் இவங்க ரெண்டு பேரும். ஏன்னா அவங்க கட்சிக்குள்ளாரே அமைதிப்பட அமாவாசையா இருந்து தான் பதவி வாங்கினவங்க. காலில் விழுந்து அது மேல விழுந்து கடைசியில அந்த படத்துல வந்து மணிவண்ணனுக்கு காலில் உரசரா மாதிரி போட்டு உட்காருவார்ல, அது மாதிரி சசிகலா கிட்ட காலில் விழுந்து பதவி வாங்கிட்டு, சசிகலா யார் எனக்கு தெரியவே தெரியாது, அவங்க பெரியவங்களான்னு பேசின ஆள் தானே இவரு.
மணிவண்ணன் தம்பி. ஆமா.
அதனால இவங்க கட்சிக்குள்ளாரியே இவங்களோட பதவியை வாங்கினது வந்து ஒரு அமைதிப்பட அமாவாசை ஸ்டைலில் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு எதிராகவே மாறினவங்க.
ம்.
ஏன் ஜெயலலிதாவுக்கு இவங்க எவ்வளவு உண்மையா இருக்கிறாங்க?
ஆ
ஜெயலலிதா இறந்ததுக்கு பிற்பாடு எங்கேயுமே இரங்கல் நிகழ்ச்சி, அந்த அம்மாவை பத்தியான ஒரு பிறந்தநாள் நிகழ்ச்சி, இரங்கல் நிகழ்ச்சி இவங்க பெரும்பாலும் செய்யவே இல்லை.
பெருசா.
திமுக கலைஞருக்கு செய்யறாங்க, பெரியாருக்கு செய்யறாங்க, அண்ணாவுக்கு செய்யறாங்க. அவ்வளவு ஏங்க அப்துல் கலாம் கட்சியே கிடையாது, அவர் ஜனாதிபதி. அப்துல் கலாமோட நினைவு நாள் வந்ததுன்னு சொன்னா தமிழகம் முழுக்க அங்கங்க இருக்கிற ஆட்டோ டிரைவர் அவங்க இவங்க வந்து ஏதோ ஒண்ணு வச்சு அப்துல் கலாம் நினைவு கூர்றாங்கல்ல, அந்த அளவுக்கு கூட ஜெயலலிதாவை எங்கேயுமே அதிமுக நினைவு கூர்றதே கிடையாது.
ஆமா. இந்த வருஷம் பெருசா நம்ம பார்க்கவே ஆமா.
எந்த வருஷமே இல்லைங்க. அந்த அம்மா செத்தா மறு வருஷமே ஒண்ணும் பண்ணல இவங்க.
ஆமா.
அப்ப என்னன்னா சும்மா யாராவது ஒரு ஜெயக்குமார் இவங்கெல்லாம் யாராவது ஜெயலலிதாவை பத்தி பேசிட்டாங்கன்னா உடனே வந்து நடக்கிறதே வேற, நீ நடமாட முடியாதெல்லாம் சொல்லுவாங்க.
ம். ம்.
இது அந்த அம்மா நடமாட முடியாம போனதுக்கே இவங்க தான் காரணம்னு சொல்லிட்டு இருக்காங்க இன்னொரு பக்கம்.
ஆமா. இல்ல அது வந்து இது காரணம் அந்த அம்மா ஒரு பக்கம். இந்த மாதிரி ஆட்களா வச்சுக்கிட்டு அவங்க வந்து வளர்த்துட்டு பின்னணி அவங்க வந்து அனுபவிக்கிறாங்க.
ஏங்க லாஜிக்கலா யோசிங்க. ஒருத்தங்க வந்து தன் கீழ இருக்கிற அமைச்சர்களை வந்து கண்ணியமா நடத்தி இருந்தாங்கன்னா இவங்க வந்து எப்படி மகிழ்ச்சியா இருந்திருப்பாங்க.
மகிழ்ச்சியா இருந்துரு, அன்பா இருந்திருப்பான்.
இப்போ எப்படி இல்ல உண்மை இல்லை.
எப்போ யாரு
இன்னொன்று வந்து ஒரு ஸ்கூல்ல டீச்சர் வந்து ரொம்ப கொடூரமான ஒரு வாத்தியார் இருக்காரு.
ஆமா.
வந்தாருன்னு அடிப்பாரு, பின்னுவாரு, கண்ணு மண்ணு தெரியாம அடிப்பாரு. மோசமான வாத்தியாரா இருக்கும்போது நான்லாம் பள்ளிக்கூடத்துல படிக்கும் போது அந்த வாத்தியார் வரலன்னா நாங்க மகிழ்ச்சி அடைவோம், லீவு ஆப்சன்ட்னு சொன்னா. ஒரு நாள் அந்த வாத்தியார் செத்து போயிட்டாருன்னு சொன்னா பசங்களாம் ஓன்னு கத்துறானுங்க சந்தோஷமா. எவ்வளவு பெரிய துயரம்.
அந்த மாதிரி மனநிலை தான்.
ஏன்னா அந்த வாத்தியார் வந்து அவ்வளவு கொடூரமா பசங்கிட்ட நடந்துகிட்டதுனால அவர் ஒரு நாள் வராத போதுன்னு ஏன் செத்து போயிட்டாரு, இனி வரமாட்டாரா டே நம்ம சார் செத்துட்டாராண்டான்னு நான் 7வது படிக்கும் போது ஸ்கூல்ல பசங்க கொண்டாடினாங்கன்னா அவர் வந்து பசங்களை அடிமை போல் நடத்தினாரு.
ம், ம். ஆ.
இவங்களுக்கு பதவி கொடுத்திருந்தாலும் இந்த அம்மா சிக்கா இருக்கும்போது இவங்க பண்ண ஒரு சுதந்திரம் இருக்குல்ல, நம்மளை யாரும் கேட்க முடியாது, நம்ம இஷ்டத்துக்கு இருக்கலாங்கிற அந்த கண்ணோட்டம் இருக்கு பாத்தீங்களா?
ம், ம். சுதந்திரம். ஆ.
அந்த கண்ணோட்டம் தான் இப்போ அவங்களுக்கு வினையாற்றுது.
ம், ம்.
ஹாஸ்பிட்டல்ல அவங்க வந்து அன்கான்சியஸா இருக்கும்போது இவங்க எல்லாம் நல்லா ஜாலியா இருந்தாங்க, நம்மளை யாரும் ஒன்றும் கேட்க முடியாது, நீ சம்பாரிச்சு நீ வச்சுக்கப்பா, நமக்கு எங்கேயும் போய் கப்பம் கட்ட வேண்டியது இல்லைங்கிற ஒரு கண்ணோட்டத்தோட இருந்தாங்க பாத்தீங்களா?
ஆமா.
அப்போ சசிகலா கிட்ட இருந்து வெளியே வந்ததுக்கு பிற்பாடு இவங்களுக்கு அவ்வளவுதான்.
ம், ம்.
அப்ப ஜெயலலிதா சசிகலாங்கிறது யாருன்னா தனக்கு பதவி கொடுத்துட்டு தன்னை கண்ட்ரோல் பண்ற ஒரு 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 பயங்கரமான ஆளு. இல்லை காலில் ஏன் உழ போறாங்க இவங்க?
ஆமா, ஆமா.
போய் காலில் விழுறாங்கன்னா இவங்க இன்னும் பெரிய வந்து பெண்களை மதிக்கிற கடவுளா மதிக்கிறவங்களா
இல்ல, நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க. அவங்க வந்து இப்போ ரொம்ப சுதந்திர போலயோ அப்பயே ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ஃபீல் பண்ணியிருப்பாங்க.
அப்ப ரொம்ப மகிழ்ச்சியா
நிச்சயமா
அதான் போன முறை ஆட்சி நடக்கும்போது நான்
இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி.
இல்லை, அதில்
சொன்னேன், இந்த மாதிரி எடப்பாடியும் ஓபிஎஸும் இபிஎஸும் வந்து இந்த மாதிரி அடிமையா இருக்கிறீங்களே, நீங்க வந்து ஒன்றிய அரசுக்கு வந்து மோடிக்கு அடிமையா இருக்கிறீங்களே, அடிமைகள் நடக்கலையே, அடிமைகள் அடிமைகள்னு சொல்லும்போது அவங்க சிரிச்சிருப்பாங்க.
ஆ. ஆ.
என்ன ஓபிஎஸ் நம்மளை போய் அடிமைங்கிறாங்க, நம்ம எவ்வளவு அடிமையா இருந்தோம் அம்மா கிட்டையும் ஜெயலலிதா கிட்டையும் சசிகலா அம்மா கிட்டையும் எவ்வளவு அடிமையா இருந்தோம், காலில் போட்டு மீச்சாங்க, நம்மளை வந்து எழுந்துக்கே விட மாட்டாங்க, நம்ம குனிஞ்சுதான் நிற்போம்.
ஆ.
இன்னைக்கு மோடி நம்மளை வந்து சேர் போட்டு பக்கத்துல உட்கார வைக்கிறாரு, நம்ம வந்து சுதந்திரமா இருக்கிறோம், எவ்வளவு ஜாலியா இருக்கிறோம், முதலமைச்சரா இருக்கிறோம், நீ துணை முதலமைச்சரா இருக்கிற, நம்மளை யாரும் கேட்கறது இல்ல, மோடியை பார்த்தோம்னா சேர்ல உட்காந்துருக்கிறோம், சுதந்திரமா இருக்கிறோமே, இவங்க என்ன பைத்தியக்கார மாதிரி வளர்றாங்க, அடிமையா இருக்க அடிமையா இருக்கோம்னு தான் நினைச்சிருப்பாங்க அவங்க.
இத போய் அதான் அதான் ஞாபகம் வந்தது.
மற்றபடி மாநில உரிமை அதை பத்திலாம் அவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை.
தெரியுது.
இல்லை, கட் பண்ணிட்டு போமா?
இப்போ
போவோம், இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும்.
கட் பண்ணி இல்லை இல்லை, ரெக்கார்ட் ஆகுதான்னு அப்படியே இருக்கட்டுமா?
ரெக்கார்ட் ஆகுதா?
ரெக்கார்டு ஆகுது ஆகுது.
ரெக்கார்ட் ஆகுதுங்க.
பக்குன்னு ஆயிடுச்சு. ரெக்கார்ட் ஆகுது.
ஆகுது.